என்னோட weight loss சேலஞ்சுங்க. ஃபர்ஸ்ட் டே என்னோட வெயிட்டும் லாஸ்ட் டே என்னோட வெயிட்டும் என்ன weight loss பண்ணியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். நான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் தாங்க ட்ரை பண்ணியிருக்கேன். 12 to 8 இந்த டைம்குள்ளே மட்டும்தான் என்னோட சாப்பாட்டு டைம். நான் என்ன மாதிரிலாம் ஃபுட்டு எடுத்துக்கிட்டேன்றது இதில் நான் ஃபர்ஸ்ட் டேலேருந்து லாஸ்ட் டே வரைக்கும் போட்டிருக்கேங்க. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் என்னவோ அது வாங்கணும் இது வாங்கணும் அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு மட்டும்தான் நான் சாப்பிட்ருக்கேன். இதுக்காக நான் தனியாக எதுவுமே வாங்கலை. 12 மணிக்கு எக்குங்க. நான் அதிகமாகவே எக்கு தான் எடுத்துப்பேன். இந்த டைம் தான் ஜூஸ் குடிச்சு பார்க்கலாம், ஓட்ஸ் எடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டுமே கலந்து எல்லாத்தையுமே மூணையும் கலந்து சாப்பிட்டேன். ஃப்ரூட்ஸுக்கே அதிக செலவாகும்னு சொல்லுவீங்க. இல்லைங்க, நான் எல்லாமே ஆஃப் ஆஃப் கேஜி தான் வாங்கினேன். ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று தானே சாப்பிட்டேன். அதனால எனக்கு அதிகமாக ஆகலை, கம்மியாக தான் ஆச்சு. ஃபிஷ் வந்து நான் சண்டே வாங்கினோங்க. அதை குழம்பு வச்சது போக அதை மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஒவ்வொரு நாளைக்கு ஏதாவது ஒன்று ரெண்டுன்னு சேர்த்து சாப்பிடுவேன். ஒவ்வொரு நாள் நான் ஹோட்டல்லையும் சாப்பிட்ருப்பேன். ஏன்னா ஒர்க்காக வெளியில் போயிட்டோம்னா வீட்டுக்கு வந்து என்னால் எதுவுமே செஞ்சு சாப்பிட முடியாது. அதனால் நான் அந்த ஹோட்டல்லையுமே சாப்பிட்ருக்கேன். ஆனாலும் எனக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆச்சா கம்மியாச்சான்னு நீங்களே பாருங்கள். நாம் கடையில் அது வாங்கணும் இது வாங்கணும்னுலாம் கண்டிப்பாக எதுவுமே வாங்காதீங்க. உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அதை மட்டுமே சாப்பிடுங்க. ஆனால் லிமிட்டாக சாப்பிடுங்க. அந்த 12 to 8க்குள்ளே சாப்பிட்டுக்கோங்க. மார்னிங் எழுந்ததுக்கு அப்புறங்க ஹாட் வாட்டர் 2 கிளாஸ் வந்து நான் தண்ணி குடிச்சிடுவேன் லைட் சூடில். ஒரு நாளைக்கு நம்ம இத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு கண்டிப்பாக குடிக்கணுங்க. 20 கிலோவுக்கு 1 லிட்டர் தண்ணி குடிப்பாங்க. இப்போ நீங்கள் எவ்வளோ வெயிட் இருக்கிறீங்களோ அந்த வெயிட்டை பொறுத்து தண்ணி குடிங்க. நான் 80 கிலோவுக்கு மேலே இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு 3 லிட்டர் இல்லைன்னா 4 லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிப்பேன். ஆனால் 4 லிட்டருன்றது என்னால் கண்டிப்பாக குடிக்க முடியாது. 3 லிட்டர் ஆனால் கண்டிப்பாக குடிச்சிருவேன். மற்றவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நீங்கள் weight loss பண்ணாதீங்க. நம்மளுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அழகாக தெரியணும். நம்ம நிறைய ட்ரீம் வச்சுருப்போம், அதுக்காக நம்ம வெயிட்டை குறைக்கணுங்க. நான் weight loss பண்ணணும்னு நினைக்கிறது எனக்கு வெயிட் ஏற ஏற ஹெல்த் ப்ராப்ளமும் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் யோசிச்சு தான் ஓகே weight loss பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். ஆனால் என்னாலேயே முடியாதுங்க. ஒரு நாள் 2 நாள் இருப்பேன், அதுக்கப்புறம் அப்படியே விட்டுருவேன். 92 கிலோ லாஸ்ட்டாக எனக்கு வெயிட் ஏறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் செக் பண்ணும்போது எனக்கு 92 kg இருந்துச்சு. இதை நான் குறைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு 20 டேஸ்லேயே ஒரு 7 kg குறைச்சிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டேங்க. ஃபங்க்ஷன் அது இதுன்னு வரவும் அதை அப்படியே நான் ஒரு 3 மந்த்துக்கு விட்டுட்டேன். மறுபடியும் எனக்கு 2 kg ஏறவும் ஓகே இதுக்கு மேலே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த weight loss சேலஞ்சை நான் எடுத்துக்கிட்டேங்க. நான் வந்து அதிகமாக 12 மணிக்கு, அதுக்கப்புறம் 4 மணிக்கு, அதுக்கப்புறம் 6 மணிக்கு நான் டீயோடு நிறுத்திடுவேன். எப்பயாவது ஒரு டைம் தான் சாப்பிடுவேன். உங்களாலேயும் கண்டிப்பாக முடியுங்க. இப்போ இந்த 7 days மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இது எனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நான் 30 days challenge எடுக்கலான்னு இருக்கேங்க. அதுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட் வேணும்னு நினச்சேன். ஓகே வீடியோ போடுறதுக்காகவாவது நாம் வந்து வெயிட் லாஸ்ன்னு ஒன்று எடுத்து நம்மளுக்கு நாமளே மோட்டிவேஷன் பண்ணி நம்மளே weight loss பண்ணலான்னு முடிவு பண்ணி தாங்க இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். ஏன்னா வீடியோ போட்ட மாதிரி இருக்கும், எனக்கு நான் weight loss பண்ண மாதிரியும் இருக்கும். ஓகேங்க, நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களாலேயும் முடியும். என்னோட ஃபர்ஸ்ட் டே வெயிட்டும் லாஸ்ட் டே வெயிட்டும் போட்டிருக்கேங்க. நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இதை பார்த்ததுக்கப்புறம் உங்களாலேயும் முடியுன்ற நம்பிக்கை வரும். ஓகேங்க, நான் கிளம்புறேன். பாய்.